வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனே போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிட கார்த்திகை ரகுராமன். நம்முடைய SK Astrology பார்க்க போறது பாத்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு பலன்கள்ங்க. இந்த புத்தாண்டு பலன்களை பாத்தீங்கன்னா நம்ம ராகு கேது பெயர்ச்சி 2020 இருக்குங்க. சனி பகவானோட பெயர்ச்சி இந்த 2020 நடக்க இருக்குங்க. குரு பகவானோட பெயர்ச்சி இந்த நடக்க இருக்குங்க. அப்போ இந்த புத்தாண்டு பலன்களோட இந்த ராகு கேது சனி குரு பகவானோட பெயர்ச்சி நம்ம சேர்த்து நம்ம ஆட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. ஏன்னா இதுல பாத்தீங்கன்னா உங்களுடைய புத்தாண்டு பலன்கள் மட்டும் இல்லாமல் உங்களுடைய அந்த ராசி லக்னத்துக்கான சனி பகவானோட பயிற்சி பலன்கள் கொடுக்கிறோம். அது ராகு கேதுவோட பயிற்சி பலன் கொடுக்கிறோம். கூடவே குரு பகவானோட பயிற்சி பலன் கொடுக்கிறோம். குருவோட பார்வை உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, சனியோட பார்வை உங்களுக்கு எப்படி அமைய போகுது நம்ம தெளிவா சொல்ல போறாங்க. இந்த சொல்றதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 12 ராசி கட்டம் போட்டு இந்த 12 ராசி கட்டத்தை கிரக நிலையை நம்ம வந்து அமைச்சு அந்த கிரகத்தோட நிலைகள் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு இன்ச்சு பை இன்ச்சா தெளிவா நம்ம விளக்க போறாங்க. அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதுல ஒன்னே ஒண்ணுதான், உங்களுடைய விலை மதிப்பு இல்லாத பொன்னான சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி வைங்க. கூடவே பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னு மட்டும் லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ மேல கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் உற்றார் எல்லாரும் இந்த வீடியோ பகிர்ந்துருங்க. ஏன்னா நீங்க தெரிஞ்சது அவங்களும் தெரிஞ்சுக்கட்டுங்க. இப்ப வாங்க நம்ம போயிட்டு இந்த 12 ராசி 12 லக்னக்காரங்களுக்கும் உண்டான இந்த 2025 புத்தாண்டு மூலமா தெளிவா முழு விளக்கம் பார்த்துட்டு வருவோங்க. நம்ம முதலாவதா பார்க்க போறது பாத்தீங்கன்னா மேச ராசி மேச லக்னம். அதாவது கால புருஷனுக்கு முதல் ஸ்தானமான மேச ராசி மேச லக்னத்துக்கு இந்த 2025ஆம் ஆண்டு பேச்சு எப்படி இருக்க போகுதுன்னு பார்ப்போங்க. 2025 பேச்சு நம்ம எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு ஃபர்ஸ்டா நம்ம என்ன அங்க எடுத்து பார்க்கணும்னா சனி பகவான் எடுத்து பார்க்கணும். இந்த சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஏழரை சனியா உங்களை பிடிக்கிறாருங்க. இந்த ஏழரை சனியா பிடிக்கும் போது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து 3 வகையா நம்ம பிரிப்பாங்க. ஏழரை சனியா எப்படி சார் பிரிக்கணும்னு பாத்தீங்கன்னா உங்களோட வாழ்நாள்ல முதல் தடவை ஏழரை சனி வருதுன்னா அந்த ஏழரை சனி என்ன சார் பண்ணா உங்களை சோதிக்குங்க. பொதுவா சோதிக்கும். என்ன மாதிரி சோதனை சார்? எதா வேணா எடுத்துக்கோங்களேன். இப்போ ஒரு காதல்ல இருக்கீங்கன்னா உங்களோட காதல நீங்க உண்மையா இருக்கீங்களா இல்லைன்னா உங்களுக்கு டெஸ்ட் வைக்கும். விடாமுயற்சி உங்களுக்கு வேணும். அதே மாதிரி வெளிநாடு போனா அங்க தடங்கள் கொடுப்பார். எத்தனை வாட்டி நீங்க வந்து தடையை தாண்டி நீங்க வந்து அந்த ஆர்வம் இருக்கு உங்களுக்கு, எத்தனை வாட்டி நீங்க வந்து அப்ளை பண்றீங்கன்னு பார்ப்பார். அதே மாதிரி நீங்க வந்து எந்த காரியம் எடுத்தாலும் அதுல உங்களுக்கு சோதனையை புகட்டி அந்த சோதனை முடிவுல உங்களை ஜெயிக்க வச்சு அவரு கொடுப்பாருங்க. இது ஒண்ணு. அடுத்தபடியா இந்த சனி வந்து ரெண்டாவது முறை உங்களுக்கு பிடிக்குதுங்க. அடி ஒரு வாட்டி வந்துட்டு போச்சு, ரெண்டாவது வாட்டி சனி உங்களுக்கு பிடிக்குதுன்னா அப்ப என்ன சார் பண்ணணும்னா இந்த ரெண்டாவது வாட்டி பிடிக்கக்கூடிய சனி பகவான் என்ன பண்ணுவாருன்னா உங்களுக்கு வாழ்க்கையில வந்து ஒரு பாடத்தை கொடுத்ததோட வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுப்பார். புரியுதுங்களா? முன்னேற்றம் இருக்கும். அப்போ ரெண்டாவது வாட்டி பிடிக்குது, வாழ்க்கை ஒரு வாட்டி முடிஞ்சு போச்சு, ரெண்டாவது வாட்டி எனக்கு வருது சார் எனக்குன்னா நீங்க என்ன பண்ண, இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வந்து வாழ்க்கையில முன்னேறத்துக்கான ஒரு வாய்ப்பையும் கொடுப்பாரு. கூடவே வர வழிகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு. கூட ஒரு சில பாடத்தை அவர் புகட்டுவாருங்க. இதை வந்து மறுக்க முடியாத உண்மை. ஆஹா ரெண்டாவது வாட்டி வருது அள்ளி கொடுத்துன்னு நினைச்ச கூடாது. ரெண்டாவது வாட்டி வர சனி கொடுப்பாரு. ஆனா கொடுக்கறது சனிங்கும் போது நம்ம கவனத்தோட இருந்து நம்ம அங்க பெற்றுக்கணும். இது ஒண்ணு. அடுத்தபடி மூணாவது முறையா அவன் பிடிக்கிறாருங்க. வாழ்நாள்ல மூணாவது முறை நீங்க எப்படி ஒரு 60 வயசுக்கு மேல இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூணாவது முறையா அவன் பிடிக்கிறாரு சார். அப்போ என்ன சார் நாங்க பண்ணோம், உங்களோட ஹெல்த்ல கவனமா இருக்கணும், உங்களோட உடல்லையும் உடல் நலத்திலையும் கவனமாக இருந்துக்கணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்துல இந்த சனி பகவான் மூன்றாம் முறை இருக்கும்போது நமக்கு வாழ்க்கையில நம்ம வந்து இதெல்லாம் நம்ம விட்டு இருக்கோம், நம்ம இதெல்லாம் நம்ம செய்ய தவறுகிறது உங்களுக்கு வந்து புகட்டுவார், ரிமைண்டர் பண்ணுவார். அந்த இடத்துல வாழ்நாள் நம்ம செய்ய வேண்டிய கடமை மிஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா, மிஸ் பண்ண கடமை எல்லாத்தையுமே நினைவு கூறுவார். அப்போ இதுதான் வாழ்க்கை, இதுதான் சொல்லி உணர்த்தது பாத்தீங்கன்னா இந்த மூணாவது முறை சனி வந்து உங்களுக்கு பிடிக்கிறதா இருக்குங்க. இப்ப வாங்க, இந்த சனியோட பார்வைகள் என்னென்ன மாதிரிலாம் பண்ண போகுது, நீங்க என்ன மாதிரி தெளிவா இருந்துக்கணும், அது மாதிரி குரு உங்களை எப்படி பார்க்க போறாரு, ராகு பகவான் ராகு கேதுகள் எப்படி இருக்க போற நம்ம பார்ப்போங்க. பொதுவா வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மே மாதம் பெயர்ச்சி ஆகிறாருங்க. ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு வந்துடுறாரு. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து உங்களுக்கு வந்து மார்ச் மாசம் அவர் வந்து பெயர்ச்சி ஆகிறாருங்க. கும்பத்துல இருந்து மீனத்துக்கு வந்துடுறாரு. இவர் கும்பத்துல இருக்கும்போது உங்களுக்கு 11ஆம் இடத்துல வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு. புரியுதா? இந்த மார்ச் மாசம் வரைக்கும் நீங்க என்னென்னலாம் சேமிக்க முடியுமோ அத்தனையும் சேமிங்க. ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, எப்பவுமே பொதுவா எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் சரி 11ஆம் இடத்துல இருக்கும்போது நம்ம கெடுக்காது. அப்போ இந்த காலகட்டத்துல நீங்க என்னென்ன சேமிக்க முடியுமோ சேமிச்சு வச்சுக்கோங்க. அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மே மாசம் 18ஆம் தேதி அவரும் வந்து பெயர்ச்சி ஆகிறாருங்க. ராகு உங்களுக்கு வந்து மீனத்துல இருந்து கும்பத்துக்கு வர்றாரு. அதாவது 12ல இருந்து உங்களுக்கு 11க்கு வந்துருவாரு. கேது பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கன்னியில இருந்து சிம்மத்துக்கு போறாருங்க. சரி சார், இந்த காலகட்டம் எப்படி சார் எனக்கு இருக்க போகுதுன்னா, இப்ப நடப்புல பாத்தீங்கன்னா புரியுதா, அப் டு இந்த சனி பெயர்ச்சி வரைக்கும், அதாவது பாத்தீங்கன்னா மார்ச் மாசம் வரைக்கும் நீங்க தாங்க கிங்கு. ஓப்பனாக சொல்றேன், இந்த மார்ச் மாசம் வரைக்கும் ஏன்னா உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது, ஏழரை சனியும் கிடையாது. ராகு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்க இருக்கார், 12ல இருக்கார் ராகு. உங்களுக்கு 6ஆம் இடத்துல கேது இருக்கார். அப்போ வர்ற இந்த சனி பெயர்ச்சி வரைக்கும் உங்களை யாரும் அசைக்க முடியாது. ஏன் நான் சொல்றேன், எதிரிகள் கிடையாது. ஃபர்ஸ்ட் எதிரியா இருந்தா நீங்க ஜெயிச்சுட்டு உங்களை பார்த்து எல்லாம் பயப்படக்கூடிய காலமாக இருக்கு. நீங்க யாரு மேச லக்னம் மேச ராசியாக இருந்திருக்கீங்களோ நல்லா யோசிச்சு பாருங்க. சென்ற ராகுகேது பேச்சில இருந்து உங்களை வந்து பாத்தீங்கன்னா வந்து உங்களை வந்து எதிர்த்து பேசுன எல்லாம் உங்களோட தஞ்சம் அடைஞ்சிருப்பாங்க, உங்களை மாதிரி இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க. உங்களை வந்து எதிர்க்கிறதுக்கு எதிரி கிடையாது, நீங்க ஜெயிக்கிறீங்க, ஜெயிச்சுக்கிட்டு இருந்துகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லக்கூடிய அமைப்பு பாத்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி காலகட்டம் வரைக்கும் உங்களுக்கு இருக்கு. அதுக்கு அடுத்து உங்களுக்கு இருக்கும். ஏன்னா ஏழரை சனியா வந்துடுவார். சனி பகவான் 11 12க்கு வந்துடுவார். அப்ப ஏழரை சனியா வந்து உட்கார்ந்து இருக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த அளவு உங்களுக்கு உசிதம் கிடையாது. இப்போ இந்த சனியோட பார்வை எடுத்துக்கோங்களேன். சனி வந்து உங்களுக்கு ஏழரை சனியா பிடிச்சிடுறாரு. எப்போ? மார்ச் மாசத்துக்கு பிறகு உங்களை வந்து ஏழரை சனியா பிடிச்ச உடனே உங்களுக்கு என்ன சார் நடக்க போகுது? ஏழரை சனி. ஓகே, ஃபர்ஸ்ட் ஏழரை சனி பிடிக்கும் போது சனியோட பார்வை எங்க வருது? உங்களுடைய வாக்கு ஸ்தானத்துல உங்களுக்கு ஃபர்ஸ்ட். அப்போ நம்ம என்ன பண்ணோம், நம்ம வாயை குறைக்கணும். வாயை எப்படி சார் குறைக்கிறதுனா பேசக்கூடாது. என்ன பேசுறோம், நம்ம ஏது பேசுறோம், நம்ம தெரிஞ்சு பேசணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குடும்பத்துல பிரச்சனைகள் ஏற்படுது. ரெண்டாம் ஸ்தானங்கிறது குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானம் சனியை பார்க்கும்போது குடும்பத்துல பிரச்சனைகள் ஏற்படும். புரியுதா? குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த சனி வந்து எப்படின்னா வந்து தகப்பன் மகனுக்குள்ள பிரச்சனை ஏற்படுத்த வாய்ப்பு நிறைய இருக்கு. ஸோ அதனால என்னன்னா வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல பிரச்சனைகள் இருக்கும். அடுத்தபடியா தன வரவுல பிரச்சனைகள் இருக்கும் உங்களுக்கு. இது வந்து ஃபர்ஸ்ட். அப்போ என்ன பண்ண போறீங்க, இந்த சனி பயிற்சி காலகட்டத்துல இந்த ஓராண்டு காலகட்டம் போது இவர் இங்கதான் இருக்க போறாரு. இவர் எங்க சேஞ்சஸ் ஆக போறது கிடையாது. ஏன்னா அது சேஞ்ச் ஆயிடுவார். கும்பத்துல இருந்து இங்க உங்களுக்கு வந்து 12ஆம் இடத்துக்கு வந்துட்டாரு இல்லையா? அப்படி என்ன பண்ணணும் நீங்க இந்த காலகட்டத்துல பேசுறதுக்கு மிக கவனமா இருக்கும். குடும்பத்துல ரொம்ப ரொம்ப கவனமா. நீங்க நல்லதுன்னா பண்ணுவீங்க, குடும்பத்துக்கு நல்லதான் பண்ணுவீங்க. ஆனா நல்லதுன்னு பண்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கெடும்பா போக வாய்ப்புகள் இருக்கு. அப்போ குடும்பத்துல 10 பேர் இருக்காங்கன்னா 10 பேரையும் கூட ஒப்பீனியன் கேளு. ஒரு புதுசா செயல் பண்ண போறீங்க, இல்லைங்க வீட்டுல வந்து ஏதோ ஒண்ணு வாங்கி வைக்கிறீங்க, ஏதோ ஒண்ணு வாங்க போறீங்கன்னா என்ன பண்ணுங்க, வீட்டுல 10 பேர் இருக்காங்களா, 10 பேரையும் கூப்பிட்டு வச்சுங்க. இது மாதிரி நான் வாங்க போறேன், நான் பண்ணணுமா வேணாமா, இது யாருக்கு பிடிச்சது யாருக்கு ஒப்புதல் கேட்டு பண்ணுங்க. இல்லைன்னா நீங்க வாங்கிட்டு இருந்தீங்கன்னா 3 பேர் நல்லா இருக்குமா, பாக்கி இருக்க 7 பேர் வந்து உங்களை வந்து தப்பா பேசுவாங்க. அது ஒரு பிரச்சனையாக மாறும். அதே மாதிரி வாக்கு யார்ட்டையும் கொடுக்க வேண்டாம் இந்த காலகட்டத்தில். இந்த காலத்துல கடன் வாங்குறதுக்கு ஐடியா கொடுப்பார். கடன் வாங்க வேண்டாம். பொருளாதார கஷ்டம் இருக்குன்னா தயவு செஞ்சு அதுக்காக போயிட்டு கடன் வாங்கணும் வாங்காதீங்க. கடன் வாங்கும் போது நிதானத்தோட இருக்கும். இது ஒண்ணு. சரி, அடுத்தபடியா சனியோட பார்வை எங்க வந்து உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கு. 6ஆம் இடத்துல சனி பார்க்கிறாருன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லை. என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும்னா கடனை அடைக்கிற வாய்ப்பு ஏற்படுத்துவார். ஏதோ ஒரு கடன் பிரச்சனை, ஒரு கடனை மறு கடனை அடைக்கிற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. உடல்ல இருக்க பிரச்சனைகள் தீரும் சொல்லுடைய அமைப்பு இருக்கு. ஒரு சிலருக்கு கைகால அடிபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வண்டி வாங்க கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்தபடியாக சனியோட போறது 9ஆம் இடத்துக்கு எழுதுங்க. சொன்னா பாத்தீங்களா, தகப்பன் மகன் பிரச்சனை வரும். அப்போ நம்ம நல்லதுன்னா பண்ணுவோம், நான் வந்து குறை சொல்ல, நல்லதான் நீங்க பண்ணுவீங்க. ஆனா ப்ரொஜெக்ஷனுங்கிறது வந்து வேற மாதிரி போகும். அதனால ஏதாக இருந்தாலும் நிறுத்தி நிதானமா பேசுங்க. உங்க அப்பாவே கோவத்துல பேசுறாரா, பேசிட்டு போட்டு விடுங்க. புரியுதா? நீங்க வெயிட்டு கொடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா சனி ஆக்டிவேட் ஆயிடும். அப்ப அப்பன் மகன் சண்டை சச்சரவு ஏற்படுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்கள்ல பிரச்சனைகள் இருக்கு, வில்லங்கள் இருக்குன்னா நீங்க என்ன பண்ணுங்க, சனி பேச்சு முன்னாடியே அதை தீர்த்துக்கோங்க. சனி வந்து யாத சனியா வந்துட்டாருன்னா சொத்துக்கள்ல, தகப்பன் வழி சொத்துக்கள்ல, பூர்வீக சொத்துக்கள்ல 2.5 ஆண்டுகளுக்கு பிரச்சனை ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்கு. புரியுதா? ஒரு சொத்தை நீங்க என்ன பண்றீங்க, இந்த தடவை கொடுத்துருக்கீங்க, அவங்க வந்து லீஸ்ல எடுத்திருக்காங்க, இல்ல வந்து அது வந்து இன்ட்ரெஸ்ட் வந்துகிட்டு இருக்கு, ஏதோ ஒன்று பண்ணிருக்க வச்சுக்கோங்களேன். அந்த வர்ற வரவுல பிரச்சனைகள் ஏற்படும். உடனே நீங்க வந்து எனக்கு வந்து பில்லி யூனிவர்சிட்டி ஏவலேஷன் எனக்கே தேவையில்லை. என்ன ரீசன்? இங்க சனி பகவான் ரீசன். சரி, இது சனி கொடுக்கக்கூடிய. இப்ப குரு சப்போர்ட் பண்றாரு உங்களுக்கு 9க்கும் 12க்கும் அதிபதி குரு பகவான். குரு எங்க இருக்காரு இப்ப? குரு பெயர்ச்சி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மே மாசம் குரு பெயர்றார். மார்ச் மாசம் சனி பெயர்ச்சி, மே மாசம் குரு பெயர்ச்சி. இந்த குரு வந்து என்ன பண்ற உங்களுக்கு 2ஆம் ஸ்தானம் தனஸ்தானத்துல இருந்து 3ஆம் இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகுறார்.
இப்போ தனஸ்தானத்துல குரு இருக்கும்போது பாத்தீங்கன்னா தனக்காரகன் தனஸ்தானத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா வந்து காரகோ பாவம்னு சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தனம் வரும். ஆனா ஒரு சில தடங்களோட வந்துகிட்டு இருக்கு. காசு வரலன்னு சொல்றேன். இப்ப இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் வரையும் உங்களுக்கு காசு வரும். ஏழரை சனியாக இருந்தால் கூட உங்களுக்கு வருகின்ற மே மாதம் வரைக்கும் உங்களுக்கு தன வரவுகள் இருக்கும். மே மாதத்துக்கு பிறகும் தன வரவு இருக்குமா சார்? தன வரவு இருக்கும், ஆனா பழைய அளவு இருக்காது, குறைவாகத்தான் இருக்கும். ஏன்னா பொதுவா வந்து பாத்தீங்கன்னா மூன்றாம் இடத்துக்கு ஒரு மறைவு ஸ்தானம். புரியுதா? ஒரு மறைவு ஸ்தானத்துல போயிட்டு குரு இங்க மறைகிறாரு. குரு மறைகிறாருன்னாலும் அவர் எங்க அவரோட பார்வையில் எப்படி இருப்பாரு? உங்களுக்கு அவரோட பார்வை உங்களுக்கு வந்து 7ஆம் இடத்துல விழுது, அடுத்தபடியா 9ஆம் இடத்துல விழுது, அடுத்தபடியா பாத்தீங்கன்னா உங்களுக்கு 11ஆம் இடத்துல விழுது. புரியுதா? இப்போ தனக்காரகன் பார்வை நல்லா இருக்கு, மறைஞ்சு இருக்காருனாலும் அவரோட பார்வைகள் நன்றாக இருக்கு. அப்ப என்ன சார் பண்ணலாம்? இந்த மேச ராசி மேச லக்னக்காரங்களுக்கு ஏழரை சனியாக இருந்தால் கூட உங்களுக்கு வந்து குரு பெயர்ச்சிக்கு பிறகு, அதாவது மே மாதத்திற்கு பிறகு தனவரவு நல்லா இருக்கும். ஏன்னா பாக்கியஸ்தானத்தை அவர் பார்க்கும்போது உங்களுக்கு பாக்கியம் வந்து கிடைக்க போறீங்க. பாக்கியஸ்தானத்தை அவர் பார்க்காரு இல்லையா? அப்போ நீங்க அனுபவிக்கிறது எப்படி இருந்தாலும் உங்களுக்கு பொருளாகப்பட்டது வந்து சேரும், கவலை இல்லை. அடுத்தபடியா திருமணம் எங்க செய்யணும் சார்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு திருமண வாய்ப்பு நன்றாக இருக்குங்க. இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு குரு எங்க எப்ப போயிடுறாரு? 14/5/2025 குரு பெயர்ச்சி ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு மாறிடுறாரு. மாறிய பிறகு திருமண வாய்ப்பு நல்லா இருக்கும். சகோதரன் சகோதரி உறவு நல்லா இருக்கும். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா வந்து அண்ணன் தம்பி பிரச்சனைகள் இருந்திருக்கும். குரு பெயர்ச்சிக்கு பிறகு அது உங்களுக்கு படிப்படியா சால்வ் ஆகுங்க. இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு திருமணம் வேண்டி காத்திருக்கவங்களுக்கு திருமண வாய்ப்பு வீடு தேடி வரும், பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி ரிலேஷன்ஷிப்ல இருக்கோம் சார், எனக்கு திருமணம் ஆகுமானா இந்த குரு பெயர்ச்சிக்கு போய் திருமணம் ஆகுங்க. சார் நான் இடம் வாங்கணும் சார், வீடு வாங்கணும் சார், எனக்கு கிடைக்குமானா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன் நான் சொல்றேன்னா இங்க ராகு இருக்காரு 11ஆம் இடத்துல, அபிலாசை பூச்சி உங்க ஆசைப்படணும். அபிலாசை பூச்சி ராகு இருக்காரு, குரு பார்க்கிறாரு. தன்னை 9ஆம் பார்வையில குரு பார்க்கும் போது பாத்தீங்கன்னா இடமோ இல்ல வீடோ நீங்க வாங்குற வாய்ப்பு கிடைக்கும். ஆனா எங்க வாங்குற மாதிரி இருக்கும்னா உங்க சொந்த ஊர்ல இருக்காது, வெளியூர்லயோ இல்ல சிலர் வந்து சிட்டிசனா வெளிநாட்டு சிட்டிசன் அங்க வாங்கி போடுறதுக்கோ வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. சொந்த ஊரை விட்டு வெளியூர்ல இடம் வாங்க வாய்ப்பு நன்றா இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களோட தகப்பன் மகன் உறவுமை நல்லா இருக்கும். குரு பெயர்ச்சி வரைக்கும் ஏழரை சனி காலகட்டத்துல அப்பா அம்மா மகன் பிரச்சனைகள் இருந்தால் கூட மே மாதத்துக்கு பிறகு அது சால்வ் ஆகிடுங்க. அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா வந்து படிக்கிற மாணவர்கள் எப்படி சார் இருக்கும்னா இந்த படிக்கிற மாணவர்கள் பாத்தீங்கன்னா வந்து கொஞ்சம் குழம்புற சூழ்நிலையா தான் இருக்கும், புரியுதா? ஆனா மே மாதத்திற்கு பிறகு தெளிவாயிடுவாங்க. சரி, அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இந்த ராகு பேச்சு என்ன சார் பண்ண போகுதுன்னா இந்த ராகுக்கள் பாத்தீங்கன்னா வந்து சர்ப்பக்குழு, இந்த சர்ப்பக்குழு வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் பாத்தீங்கன்னா 12ஆம் இடத்துல வந்து ராகுவும் உங்களுக்கு 6ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கேதுவும் இருக்காரு. அப்ப எதிரிய அசால்ட்டா அடிச்சு தூக்குற மாதிரி எதிரிகள் இல்லாத சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்கு இல்லையா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து 11ஆம் இடத்துக்கு ராகு வர்றார், இந்த 5ஆம் இடத்துக்கு கேது போறார்.
அப்ப எப்படி சார் எனக்கு இருக்கும்னா, 12ஆம் இடத்துல இருந்து ராகு வந்து 11க்கு வர்றாரு. நல்ல விஷயங்க, சர்பத்தால கெடுதல் கிடையாது. ஆனா இந்த பக்கம் ராகு கேது கெடுப்பார். புரியுதா? சரி, அதை விடுங்க, சொல்லுவோம். இப்போ வந்து ராகு, இந்த ராகு 11ல இருக்கும்போது பாத்தீங்கன்னா வெளிநாட்டு யோகத்தை கொடுப்பார். புரியுதா? உழைக்காமல் வரக்கூடிய ஊதியத்தை கொடுப்பார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ராகு 11ல இருக்கும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆதாயங்கள் இருக்கும், அதிர்ஷ்ட வரவுகள் இருக்கும். இவர் வந்து அதிர்ஷ்டக்காரன் சொல்ற அதிர்ஷ்டக்காரன் வந்து 11ல இருக்கும்போது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போறா சொல்ற விஷயம். அதே மாதிரி இவர் வந்து கும்ப வீட்டுல இருக்கார். புரியுதா? கும்ப வீட்டுல இருக்கும்போது பாத்தீங்கன்னா அதிகமா கொடுப்பீங்க. ஏன்னா காலபுருஷனுக்கு 11ஆம் இடம் இல்லையா, காலபுருஷன் லாபசாதம் உட்கார்ந்து நீங்களும் உங்க காலபுருஷன் ஜாதக அமைப்பு தான் உங்களுக்கு மேச ராசி மேச லக்னமா இருக்கீங்க. அப்ப உங்களுக்கு பாத்தீங்கன்னா வரவுகள் அதிகமாக இருக்க போகுது, கொடுபலன் அதிகமா இருக்க போது நீங்க பெற்றுக்கொள்ள வேண்டியது இந்த காலகட்டத்துல இருக்குங்க. இங்க வந்து கேது 5ல இருக்கிற சார்னா, கேது 5ல இருக்கும்போது என்ன சார் நான் பண்ணணும்னா, ஒண்ணு இல்லைங்க, மனசு கொஞ்சம் சஞ்சலப்படுற மாதிரி இருக்கும். மன சஞ்சலத்தை நீங்க குறைச்சுக்கோங்க போதும். மன சஞ்சலம் இல்லைன்னா இங்க ஆட்டோமேட்டிக்கா தெளிவாயிடுங்க, புலம்பாம இருங்க போதும். அதே மாதிரி இங்க 5ல கேது உட்கார்ந்து இருக்கும்போது பாத்தீங்கன்னா கண்களை பத்திரமா வச்சுக்கோங்க. கண்ணுல தூசி கட்டுறதுக்கு, கண்ணுல அடிபடுறதுக்கு, கண் சம்பந்தமான நோய்கள் ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்கும்போது என்ன பண்ணுங்க, கண்ணை நம்ம கேர்ஃபுல்லா பார்த்துக்கணும். கூலிங்கா சாப்பிடணும், அதிக நேரம் கண் முழிக்க கூடாது, அதிக நேரம் நம்ம டிஸ்பிளே சம்பந்தமான இந்த டிவி, லேப்டாப்பு, செல்லு இது மாதிரி அதை கம்மி பண்ணிக்கிட்டு கண்ணை பத்திரமா பார்த்துக்கோங்க. ஏன்னா கண்ணில் ஒரு சிலருக்கு வந்து உபாதைகள் ஏற்படுத்துவாங்க, கண்ணு வீங்கி போறது, கண்ணுல தண்ணி வர்றது, இது மாதிரி அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, நம்ம கட்டுப்பாடா இருந்துகிட்டாவே போதுங்க. ஓவராலா இந்த மேச ராசி மேச லக்ன நண்பர்களுக்கு இந்த 2005 என்ன சார் நான் பண்ணணும்னு பார்த்தா, இந்த எஸ்கேஷன் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, சின்னதா சனி பயிற்சியாக இருந்தாலும் உங்களுடைய விடாமுயற்சிகள் இருக்க வேண்டும். அதாவது ஒருவன் வந்து ஒரு முறை தவறலாம், 2 முறை தவறலாம், 3 முறை தவறலாம். அந்த தவற தவற அதெல்லாம் ஒரு படிக்கட்டாக மாற்றி நம்ம என்ன பண்ண மேல ஏறி ஏறி போகணும். ஏனையில பாருங்களேன், ஒரு ஏனையில பாத்தீங்கன்னா ஒரு 15 படி இருக்கு, 20 படி வச்சுக்கோங்களேன். அது எல்லாமே ஒவ்வொரு தடைக்கற்கள், ஒவ்வொரு தடைக்கற்களும் நம்ம வந்து தாண்டி மிதிச்சு மிதிச்சு ஏறி ஏறி முயற்சி முயற்சின்னு போகும்போது நம்ம கடைசி நம்ம என்ன போனோம், நம்ம இலக்கை போய் அடைஞ்சிருவோம் இல்லையா? அப்போ என்னதான் சனி பகவான் வந்து உங்களை வந்து அவர் வந்து சோதனைகள் கொடுத்தால் கூட துவன்று விடாமல், புரியுதா இல்லையா? உங்களுக்கு குரு சப்போர்ட்டா இருக்கார், அதே மாதிரி ராகு கேதுக்கள் சப்போர்ட் பண்றாங்க. சோ அப்ப என்ன சார் நான் பண்ணணும் இந்த காலகட்டத்துலன்னா, சர்ப்பங்களுக்கு பால் வாங்கி கொடுங்க. எப்படி சர்ப்பங்களுக்கு பால் வாங்கி கொடுங்க. அதே மாதிரி படிக்கின்ற மாணவர்களுக்கு வந்து எழுதுகோள் எழுது பொருட்கள் வாங்கி கொடுத்து குருவை சந்தோஷப்படுத்துங்க. சனிக்கு என்ன சார் நான் பண்ணணும்னா, சனினா ஒண்ணு இல்லைங்க, பித்ருக்காரகன், எள்ளும் தண்ணியும் தாங்க அவருக்கு. சனிக்கிழமை அன்னைக்கு என்ன பண்ணுங்க, கோயிலுக்கு போங்க. நவகிரகத்துல சனி பகவான் இருப்பாரு. சனி பகவான் நீங்க வழிபாடு பண்ண தேவையில்லை, நீங்க அங்க போக தேவையில்லை. கோயில் குருக்கள் இருக்காரு இல்லையா, அவர்கிட்ட ஒரு 2 லிட்டர் 3 லிட்டர் நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்து இதை சனி பகவான் அபிஷேகம் பண்ணாலும் சரி, இல்ல இந்த எள்ளெண்ணெயை தானம் பண்ணாலும் சரி, அவர்கிட்ட கொடுத்துருங்க. உங்க கையால பண்ண வேணாம். அப்பா அம்மா இருக்கிறவங்க வந்து எள்ளும் தண்ணியும் எள்ளு எண்ணெயும் தானமும் செய்யக்கூடாது, இறக்கவும் கூடாது.
யாருக்காச்சும் கொடுக்கணும். அதை உங்களுக்கு யாருக்கும் கொடுக்காதீங்க. அப்பா அம்மா இல்லைன்னா பிரச்சனை இல்லை. அப்பா அம்மா இருக்காங்கன்னா நீங்க அது பண்ணாதீங்க. அப்பா அம்மா இல்லைன்னா நீங்களே அங்க அன்றைய நாள் சனிக்கிழமை அன்னைக்கு போயிட்டு நீங்க வாங்கி தானம் பண்ணலாம். அப்படி அப்பா அம்மா இருக்கும் பட்சத்தில் நம்ம என்ன பண்ணா நம்ம வாங்கி குருக்கள்கிட்ட கொடுத்து அவர் வாங்கி தானம் பண்ணிக்கட்டுங்க. இது மாதிரி பண்ணுங்க. அதே மாதிரி கைகால் இயலாதவங்களுக்கு நீங்க உதவி பண்ணும்போது சனியோட கெடு பலன் குறையுங்க. இந்த காலகட்டத்துல வந்து இதுதான் ஒரு மிக சரியான உன்னதமான பரிகாரமா இருக்குங்க. முதல்ல இந்த சனிங்கிறது பாத்தீங்கன்னா நம்ம என்ன நம்ம வந்து பண்றோமோ அதுக்குத்தான் அவர் தண்டிக்க போற. நான் புண்ணியம் நிறைய பண்ணிருக்கேன்ப்பா, நான் யார் வாழ்க்கையும் கெடுக்கல, நான் யாரு கூடயும் நான் கெடுக்கல, நான் நல்லதுதான் பண்ணிருக்கேன் நீ நினைச்சீங்கன்னா புரியுதா, இந்த சனி பெயர்ச்சியை பத்தி நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. புரியுதா? இந்த சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாழ்க்கையில பாடத்தை புகற்றி முன்னேறதான் செய்ய போற. இந்த காலகட்ட தடைகள் வந்தாலும் அது விடாமுயற்சியோட மேற்கொள்ளுங்க. நான் சொன்ன வந்து ஆலயங்கள் சென்று வழிபாடு பண்ணி நல்லதே நடக்கும். நம்ம எதிரி பார்த்து பாத்தீங்கன்னா புத்தாண்டு பலன்கள்ங்க. இந்த புத்தாண்டு பலன் நீங்க எடுத்து பார்க்கும்போது உங்களுடைய ராசி பிளஸ் லக்னம் ரெண்டுத்தையும் எடுத்து பார்த்துக்கோங்க. அதாவது இந்த ராசிங்கிற உயிருக்கும் லக்னங்கிற ஆத்மாவுக்கும் ரெண்டுக்கும் நீங்க சேர்த்து பார்க்கும்போது தான் அந்த முழுமையான பிடிக்ஷன் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி இந்த பயிற்சி காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நம்ம வந்து என்னென்ன ராசிக்கு என்னென்ன வழிபாடு பண்ண சொல்லியிருக்கோம் இல்லையா, அந்த வழிபாடை கரெக்டா நீங்க பண்ணுங்க, அந்த பரிகாரத்தை கரெக்டா நீங்க பண்ணுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களோட சுய ஜாதக அமைப்புல சனி பகவான் நிலை என்ன, குரு பகவான் என்ன நிலையில இருக்காரு, ராகு கேது என்ன நிலையில இருக்கான்னு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்க. ஏன்னா இவங்களை பேஸ் பண்ணா உங்களுக்கு வந்து பிடிஷன் வந்து எவ்வளவு மேட்ச் ஆகும்னு தெரியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த புத்தாண்டு பலன்களை வந்து நம்ம வந்து பார்க்கும்போது உங்க நடப்பு தசா என்ன, நடப்பு புத்தி என்ன, நடப்பு புத்திக்குள்ள போற அந்தாரம் என்ன நமக்கு தெரியணுங்க. ஏன் நான் சொல்றேன்னா உங்களுடைய ஒவ்வொரு செயலுக்கும் எண்ணங்களுக்கும் காரணம் வந்து நடப்பு தசா புத்தி அல்லவா. அப்போ நடப்பு தசா புத்தி என்னன்னு தெரிஞ்சுக்கணுங்க. இந்த காலகட்டத்துல நம்ம சொல்றது எல்லாமே பாத்தீங்கன்னா வந்து ஒரு பொதுவான பலன்கள். இந்த பொதுவான பலன் வந்து எந்த ஒரு மேட்சா இருக்குன்னு கூட நடப்பு தசா புத்தியை மேட்ச் பண்ணதுங்க. நீங்க இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய விலை மதிப்புல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கிளிக் பண்ணுங்க, கூடவே பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்ப அந்த வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். இந்த விஷயம் பிடிச்ச மேல அது கமெண்ட் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், பெயராசி பார்க்கணும், திருமணம் பொறுத்தவங்க வேற ஜாதகம் பிரச்சனை தீர்வு கண்டு பிரியப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன் நம்பர் இருக்கு, கால் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. நான் வேற கால் சந்திக்க நான் காத்திருக்கேன். நன்றி, வணக்கம்.